Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை விடுதலையை தேடித்தந்தது. பாவங்களை மட்டுமே செய்து வந்த கொலைகாரன் அவன். குற்றமும் அதற்கான தண்டனையுமாக கழிந்து கொண்டிருந்த அந்த வாழ்க்கையின் இருந்து வெளியே வர எண்ணினான். அவனுக்கு புத்தரை சந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. அவரது மடாலயத்திற்கு எப்படி செல்வது அப்படின்னு தெரியாம மதில் சுவர் ஏறி குதித்து உள்ளே சென்றான் ஒரு நாள். அப்போது அங்கிருந்த சீடர்களிடம் மாட்டியும் கொண்டான். அவன் ஒரு கொலைகாரன் அப்படிங்கிறது அனைவருமே அறிந்திருந்தாருங்க. அவர்களிடம், நான் திருடுவதற்காக வரவில்லை, புத்தரை பார்ப்பதற்காகவே வந்தேன், நான் சன்னியாசியாக வேண்டும் அப்படின்னு சொன்னான் அந்த மனிதன். ஆனா அவனது வார்த்தையை புத்தரின் பிரதான சீடராக இருந்த சாரிபுத்தன் நம்பவே இல்லை. கோபத்தில் இவனை இங்கிருந்து துரத்துங்கள் அப்படின்னு அவர் கட்டளையும் இட்டாரு. சாரிபுத்தன் அப்படி சொன்னது அவனுக்கு கோபத்தை வரவழைக்கவே இல்லை. ஆனா மனம் உடைந்து போனான். புத்தரை நெருங்கக்கூட முடியாத அளவுக்கு நான் பாவியாக இருக்கிறேனே அப்படின்னு உள்ளம் நொந்தவன் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தான். அதையும் புத்தரின் புனித மடத்திலேயே செய்ய உறுதியும் கொண்டான். மடாலயத்தின் மதில் சுவருக்கு வந்தவன் தன்னுடைய தலையை அதில் பலமாக மோதிக்கொண்டான். தலையில் இருந்து ரத்தம் கொட்டியது. அந்த நேரத்தில் பார்த்து பிட்சை எடுக்க சென்றிருந்த புத்தர் மடாலயத்திற்கு திரும்பினார். அப்போது ஒருவன் சுவரில் தலையை முட்டி கொண்டிருப்பதை பார்த்து பதறி போனாரு. அவனை தடுத்து நிறுத்தினாரு. பின்னர் என்ன நடந்தது அப்படின்னு விசாரிச்சாரு. அவன் அனைத்தையுமே சொல்லி முடித்தான். அவனை சாரிபுத்தனிடம் அழைத்துச் சென்றாரு புத்தர். எதற்காக இவனை விரட்டினாய் என்று கேட்டாரு புத்தர். சாரிபுத்தனோ, இவன் திருத்த முடியாதவன் என்றாரு. இல்லை, உன் கணிப்பு தவறானது. இவனை விரைவில் திருத்திவிட முடியும். இவனும் துறவுக்கு தகுதியானவனாக மாறுவான் அப்படின்னு சொன்னாரு புத்தர். புத்தரின் வார்த்தையை கேட்டதும் அந்த கொலைகாரனின் மனம் ஆனந்தம் அடைந்தது. புத்தரின் கருணை அவனை வியப்படையச் செய்தது. ஒரே வாரத்தில் அமைதியும் சாந்தமும் தவழும் ஒப்பற்ற மனிதனாக அவன் மாறியிருந்தான். சந்நியாசம் ஏற்கும் தகுதியையும் அவன் அடைந்தான். அவனது இந்த மாற்றத்தை கண்ட சீடர்கள் அனைவருமே ஆச்சரியம் அடைந்தாங்க. இது எப்படி சாத்தியம் என்று கேட்டாரு சாரிபுத்தன். அதற்கு புத்தர் சாரிபுத்தனை பார்த்து சிரித்து கொண்டே சொன்னாரு, சாரிபுத்தா, நீ நல்லவன். ஆனால் உனக்கு ஞானம் இல்லை. பாவங்களின் சுமை என்ன என்பதை நீ அறியவில்லை. அதன் தவிப்பை நீ உணர்ந்திருக்கவில்லை. அதனால் உன்னால் அவனுடைய எண்ணத்தை புரிந்து கொள்ள முடியாது. நீ அவனது கடந்த காலத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டாய். இறந்த காலம் என்பது இறந்து போன காலமே. அதனால் என்ன பயன்? எதிர்காலத்தை எண்ணி பார்க்க வேண்டும். அதை நிகழ்காலத்தில் உருவாக்க வேண்டும். தன் பாவச் சுமையாக இறந்த காலத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்ற தவிப்புதான் அவனுக்கு இப்போது விடுதலையை தேடித் தந்திருக்கிறது என்றார் புத்தர்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.